அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டின் மன்னர் ஒருவர் தன் அரச வாழ்வில் நிம்மதி அற்று இருந்தார். எதிலும் பிடிப்பு இல்லை. ஏதோ ஒரு ஏக்கம், சோகம் அவரை சூழ்ந்து இருந்தது. நாட்டு மக்கள் தன் மீது வைத்திருந்த நம்பிக்கை அனைத்தும் தன் கண் முன்னே தவிடு பொடியாகி வருவதைப் போல் உணர்ந்தார். காரணம், மழையே பெய்யவில்லை என்றாலும் மன்னனைத்தான் குறை சொன்னார்கள் மக்கள். அதேபோல் அதிகமாக மழை பெய்து சில ஆயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜ்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டாலும் மன்னனைத்தான் குறை சொன்னார்கள். இதனால் மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடி என்பதைப் போல் உணர்ந்தார் மன்னர். அது தவிர அரசவையில் உள்ளவர்களே ஆங்காங்கே உரண்டை இழுத்து கொண்டு வந்தார்கள். எனவே எப்போது எந்த பிரச்சனை வருமோ என்ற பயத்திலேயே தூங்கக்கூட முடியாமல் தவித்தார். இதனால் ஒரு மகானிடம் சென்று தன் நிலையை கூறினார். மன்னா, உனக்கென்று பல கடமைகள் இருக்கிறது, அவற்றையெல்லாம் செய்தாயா என அந்த மகான் கேட்டார். மகான் அவர்களே, இந்த நாட்டை நன்றாக செல்வ செழிப்புடன் வைத்துள்ளேன். பக்கத்தில் இருக்கும் துபாய் மட்டுமல்லாமல் தூரத்தில் இருக்கும் ஜப்பான், ஸ்பெயின் போன்ற நாடுகளுடன் கூட நட்புறவு வைத்திருக்கிறேன். மக்களுக்கு அடிப்படை வசதிகள் நன்றாக உள்ளன. மின் கட்டணத்தை உயர்த்தவில்லை, பேருந்து கட்டணத்தை உயர்த்தவில்லை, சொத்து வரியை உயர்த்தவில்லை என்றார் மன்னர். உடனே, சரி, இப்போதைக்கு ஒன்று செய்வோம், உனது நாட்டை என்னிடம் கொடுத்து விடு என்றார் அந்த மகான். அதற்கு சற்றும் யோசிக்காமல் எடுத்து கொள்ளுங்கள் என்றார் மன்னர். அதன் பிறகு நீ என்ன செய்வாய்? நான் வேறு எங்காவது சென்று எனது முப்பாட்டனார் முதல் காலம் காலமாக செய்து வந்த தொழிலை செய்து வாழ்ந்து கொள்கிறேன். மன்னா, எங்காவது போய் வேலை செய்து கஷ்டப்படுவதை விட நீ என்னிடமே வேலை செய். உனக்கு தெரிந்தது அரசாட்சி புரியும் வேலைதான். எனவே என் பிரதிநிதியாக சென்று நீயே நாட்டை ஆண்டு கொண்டிரு. அதற்கு நான் உனக்கு சம்பளம் தருகிறேன். நான் எப்போதாவது வந்து கணக்கு வழக்குகளை பார்க்கிறேன் என்றார் மகான். மன்னர் தன் அரண்மனைக்கு திரும்பிச் சென்றார். ஓர் ஆண்டு சென்றது. அந்த மகான் அந்த அரசனின் அரண்மனைக்கு சென்று மன்னரை சந்தித்தார். இப்போது மன்னர் சந்தோஷத்துடன் காணப்பட்டார். நல்ல சுறுசுறுப்பு. மகானை வரவேற்று உபசரித்தார். எல்லாம் முடிந்ததும் ஒரு வருடத்திற்கான வரவு செலவு கணக்கு புத்தகத்தை மகானிடம் காண்பித்தார் மன்னர். உடனே மகான், கணக்கு இருக்கட்டும், நீ இப்பொழுது எப்படி இருக்கிறாய் என கேட்டார். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நிம்மதி இல்லை என்றாயே, அதுவும் கிடைத்துவிட்டது. உன் இந்த ஓராண்டு பணியில் ஏதாவது வித்தியாசத்தை உணர்ந்தாயா?
நிச்சயமாக. முன்பு ஒரே மன அழுத்தத்துடன் நிம்மதி அற்று இருந்தேன். ஆனால் இப்போது முழு நிம்மதியுடன் இருக்கிறேன். இந்த நிம்மதி உனக்கு எப்படி கிடைத்தது? அது எப்படி என்று தெரியவில்லை பெருமானே. மகான் புன்னகைத்தார். மன்னா, முன்பு இது என்னுடைய ஆட்சி என்று எண்ணினாய். நாள் முழுவதும் அப்பன் புகழ் பாடினாய். உனக்கு பின் உன் மகனுக்கு மகுடம் சூட்டுவது ஒன்றே உன் கனவாக இருந்தது. அதனால் பல குழப்பங்கள். எனவே உனக்கு நிம்மதி போய்விட்டது. இப்போது இந்த ஆட்சி உன்னுடையதல்ல. நீ இதில் பிரதிநிதியாக பணியாற்றுகிறாய். இப்போது நான் என்ற எண்ணம் உன்னை விட்டு போய்விட்டது. அதனால் நிம்மதியும் வந்தது. தொடர்ந்து இதே மனநிலையுடன் செயல்படு. உனக்கு எதிரில் நிற்பது பதவிக்காக தவழும் உன் பங்காளிகள் மட்டுமல்ல. சிங்கமும் வேட்டைக்கு களத்தில் நிற்கிறது என்பதை உணர்ந்து கொள். நீ எப்போது வேண்டுமானாலும் வீழ்த்தப்படலாம் என்பதை மறந்து விடாதே. ஆகவே இந்த நாடு உன்னுடையது என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நிம்மதி உன்னுள் நிரந்தரமாக இருக்கும் என்றார் அந்த மகான். ஆம், நான் என்ற அகந்தை அழிந்தால் மனதில் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும். நன்றி.